Chanakiyan.
ரேஷன் கார்டில் நம்ம மொபைல் நம்பரை எப்படி பதிவு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே பதிவு பண்ண நம்பரை சேஞ்ச் பண்ணணுன்னாலும் இதே மெத்தடில் நம்ம செஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக ரேஷன் கார்டில் மொபைல் எண் பதிவு செய்திருக்க வேணும், இது ரொம்ப கட்டாயம். ஆனால் ரேஷன் கடையில் இதை செய்ய முடியாது. அதை செய்யணும்னா மண்டல அலுவலகத்துக்கு போங்கன்னு கடைக்காரர் சொல்லிடுவார். ஆனால் அது தேவையில்லை, நம்ம ஈஸியாக வீட்டில் இருந்தே செஞ்சுக்க முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நைன்டீன் சிக்ஸ்டி செவன் அப்படிங்கிற நம்பரை தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா தமிழுக்கு ஒன்றை அழுத்தவும் சொல்வாங்க. அதை அழுத்தி அடுத்தது உள்ளே போனோன்னா நீங்கள் குடும்ப அட்டை வைத்திருப்பவரா இல்லையா அப்படின்னு கேட்கும். அப்போ ரெண்டே அழுத்தினால் சேவை அதிகாரி உங்களுடன் பேசுவார். இந்த சேவை அதிகாரிகிட்ட பேசும்போது கையில் நீங்கள் ஃபோன் பண்ணுறக்கு முன்னாடியே தயாராக ரேஷன் கார்டும் ஆதார் கார்டும் வச்சுருக்கணும். ஏன்னா அது ரெண்டு நம்பரும் நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். அப்போ அவங்க ரேஷன் கார்டு நம்பர் கேட்பாரு. ரேஷன் கார்டில் ஒரு நம்பர் இருக்கும், பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஃபைவ் ஸ்லாஷ் அப்படின்னு போட்டு ஒரு நீளமாக ஒரு நம்பர் இருக்கும், அதை நம்ம சொல்லணும். அதுக்கு அடுத்தது குடும்ப அட்டையில் இருக்கிற யாராவது ஒருத்தருடைய ஆதார் நம்பர் கேட்பார். யாருடைய நம்பர் வேணால் கொடுக்கலாம், அதையும் நீங்கள் வந்து கொடுக்கணும். அதனால் தயாராக ரெண்டையும் கையில் வச்சுட்டு கால் பண்ணுங்கள். இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொன்னதும் நீங்கள் விரும்பின மொபைல் நம்பரை பதிவு செஞ்சுக்கலாம். அல்லது நீங்கள் நம்பரை மாற்ற மாற்ற வேண்டும் என்றாலும் அதையும் கொடுத்தா மாற்றி தந்துடுவாங்க. அடுத்த ரெண்டே நிமிஷத்தில் உங்கள் மொபைல் எண் ஆக்டிவேட் ஆயிரும். இதுக்காக நீங்கள் வேகாத வெயிலில் மண்டல அலுவலகம்லாம் போய் அலைய வேண்டியதில்லை. அதனால் இது தெரிஞ்சவங்களுக்கு பகிருங்க. இதே மாதிரி ரேஷன் கடையில் நீங்கள் ஆதார் அட்டை மட்டும்தான் பதிவு செஞ்சுருப்பீங்க, ஆனால் ஃபோட்டோ கொடுத்துருக்க மாட்டீங்க. அதனால் உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு வந்திருக்காது. இன்னும் எல்லாருக்கும் ஸ்மார்ட் கார்டு வந்துருச்சு, நமக்கு மட்டும் வரலையே நீங்கள் கன்ஃபியூஷனில் இருந்து இருப்பீங்க. அதுக்கு ரீசன் என்னன்னாக்கா நீங்கள் ஃபோட்டோ கொடுக்காததான். ஃபோட்டோ மொபைல் ஆப் மூலமாகவோ அல்லது டிஎன்இபிடிஎஸ் அப்படிங்கிற இணையதளம் மூலமாகவோ நாமளே அப்லோட் செஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஸ்மார்ட் கார்டு பிரிண்ட் செஞ்சு தருவாங்க. தெரியாதவங்களுக்கு இந்த மெசேஜை பகிருங்க. புதிதாகவும் நம்ம ஸ்மார்ட் கார்டு வேணும்னா ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். நன்றி.
Please like, share and subscribe.